வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் ஆய்வாளர் தமிழ் காமராசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க.
கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு தான் இன்னைக்கு தமிழ்நாடே முழிச்சிருக்கு இந்த ஹேஷ்டேக்ல தான். நேற்றைய தினம் annamalai ஒரு சவால் இட்டு இருந்தாரு. get out modi நீங்க போட்டீங்களா, நாளை காலைல பாருங்க ஆறு மணிக்கு நான் தொடங்கி வைக்கிறேன் கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்றத நாங்களும் வந்து ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல கொண்டு வரோம் அப்படின்றத நேற்று சவால் விட்டுருந்தாரு. அதுபடி ஆறு மணிக்கு ஆனால் ட்விட்டர் ஹேஷ்டேகை போடல, கொஞ்சம் லேட்டாக தான் போட்டிருந்தாரு. பட் போட்டு உடனடியாக அது பிக்கப் ஆகி இப்போ கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்றது ட்ரெண்டிங்ல இருக்கு. தர்மேந்திர பிரதான்ட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, அவர் கொடுத்த விடை, அதற்கு தமிழ்நாடு ரியாக்ட் பண்ணது, கடைசியா get out Modi get out Stalin வந்து நின்றுருக்கு. எப்படி பாக்குறீங்க நடந்துட்டு இருக்கிற நிகழ்வுகளை?
annamalai க்கு புரியாத ஒரு விஷயம் வந்து என்னதுன்னு சொன்னா, இப்ப get out modi அப்படிங்கறத வந்து ஏதோ டிஎம்கே IT wing, டிஎம்கேவோட வந்து இதுல இருக்கக்கூடியவங்க ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் போட்டு அதை ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சவால் விட்டுட்டு இருக்காரு. உண்மையா சொல்ல போனா டிஎம்கேவோடைய இதை விட ரொம்ப பெருசு bjp யோட ஆல் இந்தியா. இது அவங்க ரொம்ப நீண்ட காலமா சோசியல் மீடியாவை மேனிப்புலேட் பண்றாங்க. சரிங்களா,
கண்ட்ரோல் பண்ணல, அவங்களுக்கு ஆதரவுலாம் இல்லை, மேனுப்புலேட் தான் பண்றாங்க.
மேனிப்புலேட் பண்றாங்க. சோசியல் மீடியாவும் சரி மீடியாவும் சரி அவங்க மேனிப்புலேட் பண்ணி தான் தங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு இருக்கிற மாதிரி இது பண்றாங்க. அதனாலதான் இந்த வாய்ஸ் சவடால் வந்து அடிக்க முடியுது. ஆனா இது வந்து கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் அவ்வளோ பெரிய இதா ஜனங்ககிட்ட ரியாக்ட் பண்ணுமா அப்படின்னா இல்லை. அது அவருக்கும் தெரியும், ஊருக்கும் தெரியும். வெறும் வாய்ச்சவடால் மட்டும்தான் வந்து அந்த இதுக்கு இருக்கு. மற்றபடிக்கு அதுல எந்த அர்த்தமும் இருக்க மாதிரி தெரியல.
இல்ல இந்த get out modiன்னு போட்டா அதை வந்து தன்னெழுச்சியாக மக்கள் செஞ்சது, கெட் அவுட் ஸ்டாலின் சொன்னா மட்டும் அது வந்து பாட்டுகளால மேனிப்புலேட் செய்யப்பட்டது அப்படின்றது ஒரு எஸ்கேபிசம் மாதிரி இல்லையா?
இல்லை, நீங்களே வந்து பாருங்க, எந்த மாதிரியான ட்வீட் வந்து என்ன மாதிரியான கண்டென்ட் எழுதுறாங்க, யார் எழுதுறாங்கன்னு பாருங்க. டிஎம்கேவை சேர்ந்தவங்க டிஎம்கே ஃபிளேவர்ல வந்து எழுதுறவங்க எவ்வளவு பேருன்னு பாருங்க. டிஎம்கே அல்லாத தமிழ்நாட்டினுடைய பல்வேறு தரப்பினரும் இப்ப அது வரைக்கும் திமுகவை திட்டிக்கிட்டு கூட இருந்திருக்கலாம், திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறவங்களா கூட இருக்கலாம். ஆனா get out modi அப்படின்னு அந்த சொல்றது, அந்த ஸ்பான்டேனியஸா சொல்றது இருக்குல்ல, தன்னெழுச்சியா வந்து எல்லாரும் பல்வேறு நபர்களும் அதுல கலந்துக்கிறது இருக்குல்ல, இந்த ரேஷியோ வந்து இந்த ஹேஷ்டேக் எப்படி இருக்கு, இல்லை இவர் இன்னைக்கு காலையில போட்டு நான் ட்ரெண்ட் பண்ண போறேன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காருல்ல, அதுல எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். சோசியல் மீடியாவை குள்ளார புழங்குறவங்க, ட்விட்டர் ஹேண்டில் பயன்படுத்துறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அது வந்து ஒரு மோனோடோன்ல எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாதுன்னு தான் எனக்கு என்னமோ தோணுது.
annamalai யுடைய பாலிடிக்ஸை எப்படி மதிப்பிடுறீங்க? ஒரு ஒரு முறையும் அவர் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை என்னவா மதிப்பிடுறீங்க? ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வந்தோன்னா நான் வந்து சாட்டையால் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு அடிச்சுக்கிட்டாரு, செருப்பு போட மாட்டேன்னு சொன்னாரு, ஆனா அதெல்லாம் போட்டு தான் சுத்திட்டு இருக்காரு. இப்போ வந்து நான் ஹேஷ்டேக் கூட சண்டை போடுறேன் வாங்க அப்படின்னு பேசுறது, udhayanidhi stalin பேசிட்டாரு அப்படின்ற உடனே udhayanidhi stalin என்ன சொன்னாருன்னா, இதுக்கு முன்னாடி கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு இருந்தோம், இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து get out modiன்றதை நான் சொல்லுவோம்னு சொன்னோன்னா, சரியான ஆளா இருந்தா நீ வந்து சொல்லிப்பாரு, கெட் அவுட் மோடின்னு சொல்லிப்பாரு, வெளியே போடா மோடின்னு இவருதான் எடுத்து எடுத்து வேற கொடுத்துட்டு இருந்தாரு, வெளியே போடா மோடின்னு முடிஞ்சா சொல்லிப்பாரு அப்படின்லாம் பேசுறது. அவருடைய இந்த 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 ரியாக்ட் பண்ணக்கூடிய இந்த பாலிடிக்ஸை என்னவா புரிஞ்சுக்கலாம் நம்ம?
annamalai வந்து இன்னொரு சீமான்.
அப்படியா?
அதுக்கு மேல வந்து வெறும் வாய்ச்சவடால் பேர் வழி. அவருனால எந்த இப்ப போன முறை வந்து அவங்க எலெக்ஷன்ல, பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல அவ்வளவு பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் தேர்தலை நிப்பாட்டினாங்க. அவங்க கட்சி சின்னத்துல நிப்பாட்டினாங்க. அது வரைக்கும் தனி கட்சிகளை நடத்திட்டு வந்தவங்க ஜான் பாண்டியன் ஆகட்டும் இல்லை மற்றவங்களாகட்டும் பல பேர் தெற்கு ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஆமாம் சரத்குமாரோட அவங்க மனைவி ராதிகா சரத்குமார் அவர்களாகட்டும் இன்னும் பல பேர் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து கட்டாயப்படுத்தி தாமரை சின்னத்துல நிக்கணும்னு சொல்லி பல கட்சிகளை வந்து உள்ள சேர்த்து அவங்களையெல்லாம் இப்போ அமமுகவாகட்டும் வந்து ஓபிஎஸ்ஏ கடைசி வரைக்கும் நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவரை நிக்க வச்சு இது பண்ணது, இந்த மாதிரி பல வந்து வேடிக்கையான நிகழ்ச்சிகள்லாம் செஞ்சும் கூட அவங்களால எவ்வளவு வந்து வாக்குகளை பெற முடிந்தது.
ராதிகா இருந்தாங்க,
வந்து ஏறக்குறைய அதிமுக அல்லாத எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர்த்து அவங்களால தேர்தலில் நின்று பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வாங்கினது எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்து. இதுல இவங்க வாக்குகள் எவ்வளவு இருக்க போகுது, மற்றவங்களுடைய வாக்குகளை எல்லாம் கழிச்சுட்டு நீங்க பாத்தீங்கன்னா பழைய கணக்கு இவங்களுடைய கணக்கு என்னவோ அதுதான் எஞ்சி நிற்க போகுது. இதுக்கு வந்து எவ்வளவு பெரிய இதை இது பண்ணாங்க, பெரும் அளவுக்கு பணத்தை கொட்டி வந்து வேலை செஞ்சாங்க. அப்படியே வந்து இதுல வேற வந்து நயினார் நாகேந்திரனோட பணத்தை வந்து இங்க மாட்டி விட்டவரே இவர் தான் அப்படின்னு ஒரு வதந்தி. இவர் வந்து தொகுதிகளுக்கு கொடுத்த பணங்களை இவரும் இவருடைய ஆதரவாளர்களும் கட்சி பணத்தை சுருட்டி கொண்டார்கள் அப்படின்னு வெளியில இருந்து யாரும் குற்றம் சொல்ல, bjp க்கு உள்ளார இருந்து குற்றம் சொன்னாங்க. bjp annamalai இருக்கிற வரைக்கும் bjp உருப்படவே உருப்படாது அப்படின்னு சொல்லி எஸ் வி சேகர் bjp க்கு உள்ள இருக்கும்போது தான் சொல்லிட்டு இருந்தார்.
மாரிதாஸ் சொல்லிட்டாரு.
மாரிதாஸ் சொன்னார். இன்னும் பல பேர் வந்து இப்ப தமிழிசையாகட்டும் மற்றவங்களாகட்டும் எல்லாரும் வந்து annamalai க்கு எதிராக பேசியிருக்காங்க. அவர் வந்து இப்ப சீமான் எப்படி தன்னுடைய கட்சி வளரக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணுங்கருத்துமா இருக்காரு. அவர் ஒரு பாசிஸ்ட், ஒரு எலக்ட்ரல் பொலிட்டிஷியன்ஸுக்கு ஜனங்களோட ஆதரவை பெற்று அவங்களுடைய வாக்குகளை பெற்று தான் பெருசா வளரணுங்கிறதான் லட்சியமா இருக்கும். ஆனா அவருடைய லட்சியம் அது அல்ல. அவர் வந்து திரும்ப திரும்ப ஒரு கான்ட்ரவர்சியலான பேச்சுக்களை பேசி பேசி லைம் லைட்ல இருக்கிறதும் ஒரு வசூல் பண்றதும் இதுவும் தான் அவருடைய லட்சியமோ. அதே போல வந்து annamalai க்கு வந்து இந்த மாதிரி கான்ட்ரவர்சியலா பேசுறதும் டெல்லி தலைமை என்ன நினைக்கிறதோ அதை விட நான் வந்து பலமா குட்டிக்காரன் அடி அடிச்சு காட்டுறேன் அப்படின்லாம் சொல்றதும், இல்லை தன்னை நீக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்தோடனே ரொம்ப அதிகமா இது பண்றதும், எக்ஸாகரேட் பண்ணி வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு திமுகவுக்கு எதிராக தான் வந்து போராடுற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து கட்டி எழுப்புறதும், அதுக்கப்புறம் கட்சி பணத்தை வழக்கம் போல சுருட்டி வாரி வைத்துக் கொள்வதும் தான் அவருடைய இதா இருக்கு. அவங்களுக்குள்ளார நடக்கிற சண்டைகள்லாம் இப்ப வந்து மாரிதாஸ் சொன்னது வந்து என்ன சொன்னாரு, இருநூறு கோடி ரூபாயை ராஜவேல் நாகராஜனை நம்பி கொடுத்துட்டாரு நூறு சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு. இப்ப அங்க போனா வந்து போய் சும்மா ரோட்டுல நிக்கிறவன் எல்லாம் கூட கூப்பிட்டு பணத்தை கொடுத்து இது பண்றது. இப்ப இருநூறு கோடி ரூபாய் இவருக்கு கொடுத்தாருன்னா அவ்வளவு அவரு எவ்வளவு பணத்தை வந்து எடுத்துக்கொண்டார் அப்படிங்கிறது இருக்குல்ல.
இந்த மாதிரி அவருடைய பேச்சு அப்படிங்கிறதே வந்து அர்த்தமற்ற ஒன்றை தன்னை
ஆனா அவர் வந்த அப்புறம் தான் தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருச்சு. ஒரு புதுமுகம், மத்தவங்களாம் ரொம்ப soft tone, light tone, but Annamalai அப்படி கிடையாது. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவரு, பயங்கர இந்த மாதிரி சண்டைக்கே யாருமே போக மாட்டாங்க. திமுக கூடயோ அதிமுக கூடயோ இவர் ஓரமா ஒரு அரசியல் பண்ணிருப்பாங்க. அது தமிழிசையா இருந்தாலும் சரி, எல்முருகனா இருந்தாலும் சரி, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு மெயின் பிக்சர்லாம் பாஜக இருக்க சைட்ல அவங்க பாட்டுல ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா annamalai செய்யக்கூடிய நீங்க சொல்லக்கூடிய அந்த நடவடிக்கைகள் வந்து சீமான் மாதிரி இருந்தால் கூட அது வந்து அவங்க லைம் லைட்ல கொண்டு வருது, மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. அது என் மண் என் மக்கள் யாத்திரையா இருக்கலாம், இல்ல சாட்டையால் அடிச்சுக்கிறேன்னு சொல்றதா இருக்கலாம், அவரு இந்த இன்னைக்கு udhayanidhi stalin அவர்களை எதிர்த்து பேசக்கூடிய விஷயமாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து அவரை முன்னாடி நிறுத்துது, பாஜகவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வேலையை செய்யுதுன்றது.
சோசியல் மீடியாவிலையும் மீடியாவிலையும் பிரசன்ஸ் இருக்கிறதுல அவங்க முகம் தெரியறது இருக்குல்ல, அது வந்து ஒரு கட்சியினுடைய வளர்ச்சின்னு நம்பணும்னா அதை விட வேடிக்கையானது வேற ஒன்றும் இல்லை. சோசியல் மீடியாவில் ஒரு கட்சி தேர்தல் நடத்தி வெற்றி பெறணும்னு சொன்னா ஆஹ் சீமான் தான் வெற்றி பெறுவார், அதே போல வந்து annamalai தான் வெற்றி பெறுவார்.
சீமான் ஜெயிச்சிருவாரா?
அவங்களுக்கு இடையில தான் போட்டியாவே இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் அப்படியா இருக்கு? அப்படி இல்லை, சரிங்களா? அவருடைய அரசியல் எவ்வளவு வேடிக்கையானதா இருக்குதுன்னு சொன்னா, இப்போ வந்து இங்க சென்னையில மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துல தான் அதை சொல்றாரு உதயநிதி வந்து, நாங்க ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கோம், இப்ப வந்து get out modi, go back மோடிங்கிறதுக்கு பதிலாக get out modi அப்படின்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுரும். உங்களை நீங்க நாங்க எந்த காலத்திலையும் உங்களுடைய மும்மொழி கொள்கைக்கு அடிபணிய மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கைக்கு அடிபணிய மாட்டோம், ஏன்னா அது எங்களுடைய வளர்ச்சிக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு அவர் என்ன சொன்னாரு? இதுக்கு அவர் பதில் சொல்லணும். இல்லைங்க, இது வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து தேவையானது, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு தேவையானது, இதுதான் சிறந்தது, மும்மொழி கொள்கை தான் சிறந்தது அப்படிங்கிறதுக்கு அவர் வைத்த வாதங்கள் எல்லாம் அதுக்கு முன்னாடியே ரொம்ப போலியானதா, பொய்யானதா, அபத்தமானதா மாறிட்டது. நீ அதுக்கப்புறம் வந்து தனி மனித அந்த சலம்பல்ல வந்து தாக்குதல்கள் ஈடுபடுறார். ஏ நீ சொல்லிப்பாரு, நீ சரியான ஆளா இருந்தா கெட் அவுட் மோடின்னு சொல்லிப்பாரு என்ன நடக்குதுன்னு. அவங்க தான் வந்து அந்த மாவட்ட அவங்களுடைய அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் நடந்த கூட்டத்துல வந்து அவரு வந்து எழுந்து அந்த இது கூட்டத்துல எழுந்து போ எழுந்து மேடைக்கு போகும் பொழுது கெட் அவுட் மோடின்னு வந்து அந்த மண்டபமே அதிர்கிற அளவுக்கு முழக்கம் போட்டிருக்காங்க. இப்ப என்ன பண்ண போறாரு? அடுத்தது பிரஸ்ல வந்து கேக்குறாங்க, இப்ப உதயநிதி கிட்ட கேக்குறாங்க, இப்படி எல்லாம் சொன்னாங்களேங்க சார், நீங்க இது உங்க வீட்டை வந்து முற்றுகையிட போறேன்னு சொல்றாரு. அவர் முதல்ல வந்து அண்ணா சிலைக்கு வர சொல்லுங்க, அறிவாலயத்திலிருந்து ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுத்து விடுவேன், அப்படி இது உருவி எடுக்காம என்ன நான் தலைவர் பதவியில இருந்து போக மாட்டேன்.
அண்ணா சாலைக்கு வர சொல்லுங்க.
அவங்க ஏற்கனவே தலைவர் பதவியில இருந்து போக சொல்லிட்டாங்க போல இருக்கு. இல்ல இல்ல எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு இவரே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு காத்துட்டு இருக்காரு. அதை மீன் பண்ணி தான் அவர் சொன்னார், எங்க வீட்டுக்கு வர சொல்லுங்க, வீட்டுலதான் இருக்க போறேன், வந்து பார்க்க சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி அவர் வந்து அண்ணா சாலைக்கு வந்து பார்க்க சொல்லுங்க. ஏன்னா அவர் அவர் விட்டிருந்த சவால் தான் வந்துட்டு. அதுக்கு இவர்கிட்ட போய் கேட்டா இவர் என்ன பதில் சொன்னாரு?
தே அண்ணா சாலையில எந்த இடம், தேதி என்னன்னு குறிச்சு சொல்லுங்க. நான் வந்து இப்ப அவசரமா அண்ணன் வந்து காசி தமிழ் சங்கமத்துக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன், எந்த இடம்னு. இது அவருடைய பேச்சுல ஏதாவது ஒரு தொடர்ச்சி இருக்கிறதா, ஏதாவது ஒரு அரசியல் உணர்ச்சி இருக்கிறதா? எதுவுமே இல்லை. அது வந்து முற்றிலுமா வந்து தன்னை அந்த கட்சியை விட தன்னை பிரபல்ய கடுத படுத்திக் கொள்வதற்கும் தன்னை வந்து ஒரு வெளிச்சத்துல, ஊடக வெளிச்சத்துல நிறுத்தி கொள்வதற்குமான பேச்சு தானே ஒழிய வேற எதுவும் இல்லை. அதுல வேற எந்த அதுக்கு அதுக்கு பதிலா வந்து இந்த இந்த மாதிரியான ஒரு பாசிச உணர்ச்சியோடு கூடிய அந்த தனி மனித வழிபாடு இருக்குல்ல, அது மோடி வந்து இப்படி annamalai மாதிரி ஊர்ல பேர் தெரியாதவரா, ஓட்டு வாங்க முடியாதவரா இருந்தாருன்னா இப்படிதான் அவருடைய பேச்சுக்களா இருக்கும். ஆனா இன்னை அவங்க வந்து பல்வேறு விதங்கள்ல அது ரொம்ப மேல போயிட்டாங்க. ஆனா இப்ப தொடக்க நிலையில அது வந்து ஒரு வேடிக்கையான பேச்சுக்களா தான் இருக்கு. இதுல எல்லாம் வந்து annamalai யோட இது ஆர்குமெண்ட் எல்லாம், annamalai அல்லது bjp யுடைய ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கங்களேன். அவங்க முதல்ல என்ன சொன்னாங்க? முதல்ல வந்து இவங்க நிதி கேட்கறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துல, சம்ஸ்கர சிக்ஷா திட்டத்துல நீங்க கொடுக்க வேண்டிய நிதி, தமிழ்நாட்டிற்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட நிதி, நீங்கள் கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் இருபத்தி நாலு அப்புறம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டு கல்விக்கான அந்த நிதியை நிலுவைத் தொகைகளை எங்களுக்கு கொடுங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபா, இதையெல்லாம் சேர்த்து ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபா தமிழ்நாட்டுக்கு தரணும் அப்படின்னு தான் வந்து தமிழ்நாட்டுடைய கல்வி அமைச்சர் சொன்னாங்க. கடிதம் எழுதினாங்க. வந்து தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேர்ல போய் வலியுறுத்தினாங்க, அவங்க கடிதம் கொடுத்தாங்க, நாடாளுமன்றத்துல கேள்விகள் எழுப்பினாங்க. இதுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய பதில் என்ன? தர்மேந்திர பிரதான் வந்து வெளியில வந்து சொல்றாரு, இல்ல தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிற வரைக்கும், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிற வரைக்கும் நாங்க நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். இதுல இருந்து தான் அந்த பிரச்சனை தொடங்குது. தொடங்கின உடனே இவர் என்ன சொன்னாரு? இவர் சொன்னது வந்து, இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல வந்து அரசு பள்ளி மாணவர் ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க, இதுல ஒரு முப்பது லட்சம் மாணவர்கள் மூன்று மொழிகளை கத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா மீதி அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு இல்லை. இது அநியாயம் இல்லையா? நான் தான் வந்து தமிழ்நாட்டுடைய மாணவர்களுக்கு உரிமைகளுக்காக குரல் எழுப்பிட்டு இருக்கேன், அரசு பள்ளி இந்த ரெண்டு வர்க்கத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க, ஆச்சா போச்சான்னு குதிச்சார். அவர் சொன்னது அப்பட்டமான பொய் அப்படின்னு தெரிஞ்சது. இதுல வந்து அதிகமான பேர் வந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் அரசு பள்ளியில தான் அதிகமான மாணவர்கள் பயில்றாங்க. அரசு பள்ளிகள் ஐம்பத்தாறு லட்சம் ஒரு நாற்பத்தி மூணு லட்சத்துக்கு மேல வந்து அரசு பள்ளிகள்ல தான் பயிலக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்க யாரும் மும்மொழிகளை படிக்கல. அதுக்கப்புறம் தனியார் பள்ளிகள்ல, அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியை தவிர தனியார் பள்ளிகள்ல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல இருக்க பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் கூட மூன்றாவது மொழி அப்படிங்கிறது ஆப்ஷனல் தான். அவங்க தேர்ந்தெடுக்கலாம், தேர்வு எழுதலாம், ஆனா அந்த தேர்வுல வெற்றி பெறணுங்கிறது கட்டாயம் அல்ல அப்படிங்கிற நிலைமையில தான் அது இருக்கு. இந்த இதுல அடிப்படையான ஒரு விஷயமே வந்து annamalai க்கு தெரியாம போனது என்னன்னா, தமிழ்நாட்டுல தமிழ் பாடம், தமிழ் மொழி பாடம், அது ஆங்கில வழியில பயின்றாலும் சரி தமிழ் வழியில பயின்றாலும் சரி, அது கட்டாயமா ஒரு மொழித்தாள் இருக்கணும் அப்படிங்கிறத கலைஞர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டே ஒரு சட்டம் போட்டு தனியார் பள்ளியும் சரி, அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, எல்லா பள்ளிகள்லையும் தமிழ் மொழி பாடம் ஒரு கட்டாயத்தாளா இருக்கணும் அப்படிங்கிறது நிலைமை. இதுல இருந்து விலக்கு பெற்றது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய பள்ளிகள் தான், கேந்திரிய வித்யாலயா இதுல தான் வந்து விலக்கு பெற்றிருக்காங்க. அவங்க இந்த இதுக்குள்ளார வரல, சரிங்களா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம அடுத்ததா இவர் இந்த உண்மையை சொன்னோன்னு என்ன பண்ணாரு, இல்ல இல்ல நான் தமிழை ஒரு பாடமா படிக்கணுங்கிறதுக்காக தாங்க இவ்வளவு கண்டிப்பா சொல்லிட்டு இருக்கேன். தேசிய கல்விக் கொள்கையில இந்த வந்து தமிழை ஒரு பாடமா படிக்கிறதுக்காக மோடி ஐயா எவ்வளவு தெரியுமா முன்முயற்சி எடுத்திருக்காரு. ஆஹ் மும்மொழின்னு சொன்னா அதுல ஒரு தமிழ் ஒரு கட்டாய பாடங்க, நீங்க ஏதாவது ஒரு பாடத்தை மூணாவது மொழியா கத்துக்குங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இவங்க சொன்னாங்க, இல்லைங்க மும்மொழி அப்படிங்கிறது இந்திய திணிக்கிறதுக்கான ஒன்று அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து
இப்போ ரொம்ப லைட்டா அதை எடுத்துக்கிறவங்க இருப்பாங்களே, ஏன் கத்துக்கிட்டா என்ன, மூணு லாங்குவேஜ் த்ரீ லாங்குவேஜ் பாலிசி இருந்தா என்ன, ஹிந்தி இருந்தா என்னன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய கருத்து அப்படின்றது?
முதல்ல வந்து பள்ளி குழந்தைகள் படிக்கிறாங்கல்ல, உலகம் முழுக்கவே பொதுவா இருக்கிற நீங்க உலகம் முழுக்க போய் பாருங்க, எந்த பள்ளிகள்லயும் அவங்களுடைய தாய்மொழிகள்ல தான் முதல்ல தாய்மொழியை தான் கற்பிக்கணும். நம்ம நம்ம ஜனங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம கிட்ட ஒரு ஏற்ற வந்து ஒரு தாழ்வு மனப்பாங்கு ஒன்று இருக்கு. வந்து ஆங்கிலத்துல கத்துக்கிட்டோம்னா, ஆங்கிலத்துல பேசணும்னா அவங்க அறிவாளி அப்படிங்கிறது. ஆங்கிலமே வரலினால் கூட நாலு ஆங்கில வார்த்தைகள்ல நம்ம பேச்சுக்கு இடையில கலந்து போட்டு பேசணும்னா நம்ம வந்து பெரிய அறிவாளி அப்படின்னு நினைச்சு கொள்ளக்கூடிய ஒரு மனப்பாங்கு இருக்கு. தனியார் பள்ளியில படிச்சாதான் சிறப்பானது அப்படிங்கிற மனப்பாங்கெல்லாம் இருக்கு. இது வந்து அடிப்படையிலேயே ஒரு தாழ்வு உணர்ச்சியினால வரக்கூடியது தானே ஒழிய உலகம் முழுக்க எங்கேயுமே குழந்தைகள் வந்து அப்படி படிக்கிறது கிடையாது. ஏன்னு சொன்னா குழந்தைகள் தங்களுடைய வீட்டுல பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த பேச்சு மொழி வந்து இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சு மொழி வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் லாங்குவேஜ் கிடையாது. எழுத்து மொழிக்கு மாறணும்னு இன்னொரு ஸ்டாண்டர்ட் லாங்குவேஜ் வருது. அந்த எழுத்து மொழியை கத்துக்கிறதே ஒரு மொழியை கற்றுக்கொள்வதற்கான முயற்சி தான். அதுவே புதுசா ஒரு குழந்தை வந்து தன்னுடைய தாய்மொழியை கத்துக்கிட்டா கூட எழுத்து மொழியை ஒரு தகுமொழி வழக்க கற்றுக்கொள்வதே ஒரு பெரிய வந்து முயற்சி. அந்த மொழியை கத்துக்கிட்டு அந்த மொழியின் வழியா பாடங்களை படிச்சுக்கிறது இருக்குல்ல, அது வந்து அடிப்படையானது. குறைந்தபட்சம் வந்து ஒரு பத்தாம் வகுப்பு வரை அல்லது ஐந்தாம் வகுப்பு வரை இன்னொரு மொழியை படிக்காம தன்னுடைய தாய்மொழியை முதல்ல ஆழமா கத்துக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து இன்னொரு மொழியை படிச்சுக்கிறது இருக்குல்ல, அதுதான் நல்ல பண்பு. ஆனா நம்ம ஊர்கள்ல, நம்ம சமூக சூழல்கள்ல, நம்ம வந்து வளர்ச்சி மற்றதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஒரு வந்து பாடத்திட்டத்துல ஆங்கிலத்தை ஒரு மொழித்தாளா வச்சிருக்கோம். அது நடக்கு. ஆனா பல பேரால கற்றுக்கொள்ள முடியல. வந்து கால்டுவெல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராபர்ட் கால்டுவெல் அவர் வந்து இந்த ஊர்ல பள்ளிகள்லாம் தொடங்கும் பொழுது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டார். பள்ளி அவரும் பள்ளிகள்லாம் நடத்தினார். பள்ளி நடத்தும் பொழுது அவர் வந்து ஆங்கிலத்தை ஒரு மொழித்தாளா தான், அமெரிக்கா யாழ்ப்பாணத்திலிருந்து அமெரிக்கன் மிஷினரிஸும் அந்த மாதிரி செஞ்சாங்க. ஆங்கில மொழித்தாளை வந்து ஒரு பாடமா வச்சு கற்றுக்கொள்ளுது, அந்த மொழியை கத்துக்கிற இயல்பு வரக்கூடியவங்களுக்கு தான் அதை கற்றுக் கொடுத்தாங்க. எல்லாரையும் கண்டிப்பாலாம் அவங்க அந்த காலத்திலேயே கூட கற்றுக் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு நம்முடைய மொழி பாடங்கள் பயிற்றுவிக்கிற முறை, இப்போ வந்து அந்த பாடம் மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த மொழியில பாடம் படிக்கிறோம் அப்படிங்கிறதுல எல்லாம் மாறுபாடு வந்திருக்குன்னு வைங்களேன். அது வந்து தமிழ் தாளை எடுத்துக்கிறதுல, தமிழ் வழியில படிக்கிறதுல இவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வான இதுலதான் வருது. அதுல நிறைய மாற்றங்கள்லாம் நடந்துச்சு.
இந்த ஒரு கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல பெருமாள் முருகன் சொல்லி ஒரு பேராசிரியர், நாவலாசிரியர், நாடு முழுக்க புகழ் பெற்றவர். அவர் வந்து தமிழ் மொழி கல்வி சம்பந்தமா அவருடைய கல்விசார் ஆராய்ச்சி கட்டுரைகள்ல, ஆய்வு கட்டுரை, அனுபவ கட்டுரைகள்ல ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்காரு. இப்போ என்ஜினியரிங் படித்த மாணவர்கள்லாம் இப்போ தமிழ் வழியில் சேர்றதுக்கு குறிப்பிட்ட காலத்துல ரொம்ப ஆர்வம் செலுத்தினாங்க. எப்பன்னு சொன்னா தமிழ் வழியில் படித்தால் அரசு வேலையில இருபது சதவீதம் இடஒதுக்கீடு அப்படின்னு வந்த பிறகு அதுல ஒரு பு புது மறுமலர்ச்சி தென்பட்டது. இந்த இந்த மாதிரியான முயற்சி இன்னும் பெருசா ஊக்குவிக்கணும் அப்படின்னு எல்லாம் அவர் எழுதியிருந்தார். கிராமப்புறங்கள்ல இருந்து வரக்கூடிய மாணவர்கள், நகர்ப்புறத்தில் எல்லாமே கிராமப்புறங்கள்ல இருந்து வரக்கூடிய மாணவர்கள் தாய்மொழியில அவங்க படிக்கிறது தான் அவங்களுக்கு இயல்பானதா இருக்கு. அதுல படிச்சு தேர்வடைகிறது தான் இயல்பானதா இருக்கு. எல்லாருக்கும் மிக பெரும்பாலானோருக்கு தெரியும், பன்னிரெண்டாம் வகுப்புல அவங்க பெரும்பாலும் தோல்வி அடைஞ்சாங்கன்னா ஆங்கில மொழி பாடத்துல தான் தோல்வி அடைவாங்க.
ம் ஆமா,
கல்லூரியில ஒரு வந்து மொழி பார்த்து அரியர் வச்சிருக்காங்கன்னா அவங்க பெரும்பாலும் ஆங்கிலத்துலதான் வந்து இங்கிலீஷ் பேப்பர் ஒண்ணுதான் அரியர் இருக்கும். இது ஒரு பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. இந்த சனியன் முடிஞ்ச பிறகுதான் அவங்களுக்கு இதா இருக்கு. இது ஒரு பிரச்சனையா இருக்கும் பொழுது இவங்க இது இல்லாம மூணாவது ஒரு மொழி படிக்கிறது அப்படின்னு எல்லாம் சொல்றதெல்லாம் இருக்குது இல்ல. இதெல்லாம் பேச்சுக்கு நல்லா இருக்கும், சொல்லிக்கிட்டு இருக்கலாம். இப்ப நம்ம பள்ளிகள்ல வந்து ஜெர்மன் படிச்சுக்கிறாங்க, பிரெஞ்சு படிச்சுக்கிறாங்க, எல்லாம் படிச்சுக்கிறாங்க அப்படின்னு மூணாவது மொழியா அதை கத்துக்கிறோம் இதை கத்துக்கிறோம்னு எல்லாம் சொல்றோம். இதெல்லாம் பள்ளி குழந்தைகளுக்கு கற்பிக்கிறது இருக்குல்ல, அது வந்து அவங்களுடைய கற்பிக்கிற திறன் அல்ல, அவங்க கற்றுக்கொள்கிற திறனை மழுங்கடிச்சிடும். ஒரு வந்து சாதாரணமா ஒருத்தன் வந்து இவ்வளவு சுமையை தான் தூக்கிட்டு போக முடியும்னா அவனுக்கு அந்த சுமையை வைக்கணும். அதை விட பெரிய சுமையை தூக்கி வச்சீங்கன்னா என்ன ஆகும்? அவன் அங்கேயே படுத்துருவான், அவனுக்கு வந்து கழுத்து ஒடிஞ்சு போயிடும். அந்த மாதிரியான வந்து சூழல் தான் ஏற்படும். அதனால படிக்கிற குழந்தைகளுக்கு நிறைய மொழிகளை கற்பிக்கிறது மூலமா அறிவு வளர்ந்துரும்னு நினைக்கிறது இருக்குல்ல, மொழி வந்து அறிவுகளை பெறுவதற்கான ஒரு வாயில். ஒரு நமக்கு அது இயல்பா நம்முடைய மொழியை கத்துக்கிட்டு அதன் வழியா கத்துக்கிறது தான் நல்லது. அதுவும் வந்து நீங்க பள்ளிக்கல்வியை வந்து என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த இந்த நாட்டுல இந்த அரசியல் அமைப்பு நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு உரிமை தான் அரசு இந்த நாட்டினுடைய குடிமக்களுக்கு அடிப்படை கல்வியை வழங்கணும் அப்படிங்கிறது. அந்த உரிமையை நம்ம தவிர்த்துட்டு நீங்க பள்ளி என்ன பள்ளி கல்விக்காகவே ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு வகுப்புக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்றீங்கன்னு வச்சுங்க, ஒன்னாம் வகுப்புல இருந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்றீங்கன்னு வச்சுங்க.
மெஜாரிட்டி அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க பன்னெண்டாவது முடிக்கும் போது உங்க குழந்தைக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க? ஒரு குறைஞ்சபட்சம் வந்து பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுங்க. அவன் வந்து நாளைக்கு வெளிநாடு போய் படிக்கணும்னு விரும்புறான், இல்ல இந்தியாவிலேயே வேற வேற இடங்கள்ல பெரிய இன்ஸ்டியூட்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறான். நீங்க அங்க கல்வி கட்டணம் கட்டுறதை விடுங்க, அந்த குழந்தை அங்க போய் தங்கி படிக்கிறதுக்கு ஹாஸ்டல் செலவை எப்படி செலவு பண்ண போறீங்க? அப்ப வந்து உங்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆண்டுக்கு தேவைப்படுதுன்னா எப்படி செலவு பண்ண போறீங்க? இந்த ஒரு அடிப்படை உணர்ச்சியே இல்லாம தான் வெறும் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் படிக்க வைக்கிறான், ஏத்து வீட்டுக்காரன் படிக்க வைக்கிறான், அவன் படிக்க வைக்கிறான், இவன் படிக்க வைக்கிறான் அப்படிங்கிற பேர்ல நம்ம இந்த அரசு பள்ளிகள்ல இருந்து ஏதோ ஒரு பெரிய அதை இதுல போய் சேர்ந்தா ஒரு பெரிய வந்து உயர்வு போல நினைச்சுக்கிட்டு நம்ம அடிப்படையில் நமக்கு இருக்கிற அந்த ஏற்றத்தாழ்வான சாதி ஏற்றத்தாழ்வு உணர்ச்சி இருக்குல்ல, சாதி மனப்பாங்கு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, எதையுமே ஏற்றத்தாழ்வா பார்க்கறது. இது படிச்சா பெரிய மனுஷன் ஆகலாம், இதுதான் பெரிய மனுஷங்களுக்கு உரியது, ஆகவே நம்ம அதை போல அதுல போய் சேருவோம் அப்படிங்கிற எண்ணப்போக்குல நம்ம நடந்துட்டு இருக்கோம். இது வந்து தவறான இந்த எண்ணப்போக்கு தான் இப்ப வந்து annamalai அரசியல் செய்யறதுக்கான ஒரு டூலும் கூட. annamalai எதை சொல்றாரு, ஜனங்க இதை சொன்னா நம்புவாங்க. பொய் சொல்றாரா உண்மை சொல்றாரா எது ஒண்ணும் ஜனங்களுக்கு தெரிய போறது இல்ல.
உங்க பிள்ளைங்களை உங்க பிள்ளைங்களை மட்டும் படிக்க விட மாட்டாங்க.
ஆமா, உங்களை போய் நீ அவன் படிக்கிறான், நீ மட்டும் படிக்கல, அவங்க ஸ்கூல் இருக்குது, அவன் இது பண்றான், நீ வந்து உன் புள்ள படிக்கல, ஆகவே நான் உனக்காக நிக்கிறேன், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
அவங்க எல்லாம் ஸ்கூல் நடத்துறாங்க, அவங்க படிக்க வைக்கிறாங்க, நிறைய லாங்குவேஜ்.
இந்த வந்து இந்த கதைகள்லாம் இருக்குல்ல, இவர் தமிழுக்காக நிக்கிறாரு, மோடி தமிழுக்காக நிக்கிறாரு இப்படிங்கிற கதையெல்லாம் வந்து எவனுமே நம்ப மாட்டான். எவனாவது வந்து இந்த புயல்ல பொறி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க கிட்ட தான் இந்த கதையெல்லாம் பொய் சொல்லணும். அந்த பொய் அன்னன்னைக்கே வந்து அம்பலப்பட்டு போகுது. இவங்க மூன்று மொழி அப்படின்னு சொல்றது சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் திணிப்பதற்கான ஒரு முயற்சி தான் அப்படின்னு தான் இருக்கு. ஏன் வந்து மற்றவங்க எல்லாம் இப்ப இந்தி பார்ப்பனர்கள் மற்றவங்க எல்லாம் இந்தி படிக்கிறேன் சமஸ்கிருதம் படிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க சமஸ்கிருதம் படிச்சாலும் சமஸ்கிருதம் எந்த காலத்துலயும் ஒரு பேச்சு மொழியே இருந்ததே கிடையாது, இப்பயும் இருந்து இருக்கிறது கிடையாது. அதுல நீங்க படிச்சு எதை எழுதினாலும் சரி நூறு மார்க் போட்டு விட்டு அனுப்புறான். இப்ப நீங்க தனியார் பள்ளிகள்ல நீங்க படிக்கிற குழந்தைகளை கூட எடுத்துங்க, இல்ல இந்த இந்த நேர்காணல்ல பாக்குறவங்க பெரும்பாலும் அவங்களுடைய குழந்தைகளை கூட தனியார் பள்ளிகள்ல மூன்றாவது மொழியை ஒரு மொழியை எடுத்து படிப்பாங்க. அதுல எல்லாம் நூறு மார்க் தொண்ணூறு மார்க் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அவங்க வந்து சிறப்பா படிச்சுட்டாங்கன்னு அர்த்தமா? மொழியினுடைய அடிப்படையே தெரியாம கூட அதுல ஏதாவது ஒண்ணு எழுதி வச்சா உடனே மதிப்பெண் போட்டு அனுப்புவாங்க. சமஸ்கிருதம் பெரும்பாலான நேரங்கள்ல இப்படி மதிப்பெண்ணை கூடுதலா போடுறதுக்கான இதா தான் இருக்குது. அது வந்து ஒரு பார்ப்பன சாதி பாசத்தை காட்டுவதற்கான ஒரு வழியா தான் வச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து திணிக்கிறாங்க. அது வந்து ஒரு ஹெஜ்மோனிக் பிராக்டிஸ் தான். இது உயர்வானது, உன்னுடையது தாழ்வானது அப்படின்னு காட்டுறதுக்கான ஒரு ஹெஜ்மோனிக் பிராக்டிஸா தான் அதை கொண்டுட்டு வர்றாங்க.
மக்கள்கிட்ட எடுபடலை அப்படின்றத சொல்றீங்க. பாஜக தமிழை வளர்க்க தான் இப்படி பேசிட்டு இருக்காங்க, தமிழை கொண்டு வரதுக்கு தான் மோடி தமிழை விரும்புறாரு, அவர் தமிழை வந்து பரப்புறாருன்னு பேசுறது வந்து எடுபடலன்றீங்க. ஆனா மீண்டும் மீண்டும் பாஜக இதை வலியுறுத்துவதற்கான காரணம் என்ன?
இல்ல, எடுபடலைன்னு நான் சொல்ல வரல.
ம்
இது எப்படி நடக்குதுன்னா, ஒரு சிங்கிள் பார்ட்டி bjp வந்து தன்னோட பொலிட்டிக்கல் அஜெண்டாவை வந்து இது பண்ணி,
உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் உன் தொண்டை மேல திணிப்பேன் அப்படின்றத அவங்க பண்றாங்க.
ஆமா எப்படி என்ன பண்ணுதுன்னா டயலாக்கை திரும்ப திரும்ப உருவாக்குறாங்க. அந்த டயலாக்ல பொய், அது முழுக்க பொய்யா இருக்கு. annamalai பேசுறது தினம் ஒரு பொய். ஒரு நாள் வந்து என்ன பண்றாரு, பள்ளிக்கூடத்துல இப்படி ஐம்பத்தாறு லட்சம் பேர் படிக்கிறாங்க, பள்ளி தமிழ்நாட்டுல ஐம்பத்தாறு லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்க, அதுல பாருங்க சரிபாதியினர் மூன்றாவது மொழியை கத்துக்கிட்டு இருக்காங்க. அது பொய்ன்னு சொன்ன பிறகு அவர் அடுத்தது என்ன பண்றாரு, இல்லைங்க வந்துட்டு அங்க வடநாட்டுல இருந்து ஒரு நிறுவனம் ஒண்ணு வந்தது, அவங்க எடுத்து படிச்சு பார்க்க சொன்னாங்க, தமிழை படிக்கவே தெரியலீங்க அப்படின்னு அடுத்ததா ஒரு பொய் சொல்றாரு. இந்த இது பொய்ன்னு சொன்ன பிறகு அடுத்தது என்ன பண்றாரு, இன்னொரு பொய்க்கு தாவி போறாரு. இல்ல இல்ல மூன்று தமிழுக்கு வந்து தமிழ் படிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் மும்மொழி கொள்கையவே வந்து மோடி வலியுறுத்துறாரு, எல்லாம் உங்களுடைய நன்மைக்காக தான். இல்ல இல்ல அவங்க வந்து சமஸ்கிருதம் இந்தியும் படிக்கிறதுக்காக தான் இப்படி சொல்றாங்க அப்படின்னு அந்த இதெல்லாம் எடுத்து இவங்க என்ன ஒவ்வொரு முறையும் பதில் சொல்றாங்க. என்ன பண்றாங்கன்னா ஆதாரத்தோடு எடுத்து கொண்டு போய் காட்டி, ஐயா இதுதான் வந்து நீங்க கொடுத்திருக்கிற தேசிய கல்விக் கொள்கை இருக்கே, இதுல இப்படிதான் சொல்லி இருக்குது அப்படின்லாம் படிச்சு காட்டுறாங்க. இதுதான் கடிதங்கள். நீங்க சொன்ன மாதிரி வந்து பி எம் ஸ்ரீ இதையும் சம சமர சிக்ஷா அபியாவும் வந்து ஒரே இதுல இல்ல, எல்லாத்தையும் வந்து இவங்க பக்கம் பக்கமா எடுத்து படிச்சு காட்டுறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, எதையுமே எடுத்துக்கிட்டும் வரதில்லை. அவர் பாட்டுக்கு பொய் அண்ணனைக்கு சொல்லிட்டு போறாரு. annamalai தினம் ஒரு பொய்யை சொல்லுகிறார்.
இந்த தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சிகள்லயும் bjp பல பேர் அப்படிதான் பொய் சொல்றாங்க. அந்த பிரசாந்த் கருணேஷ்னா ஏதோ ஒருத்தர் வந்து மோடிக்கு மொழிபெயர்ப்பாளரெல்லாம் இருக்காருல்ல, அவரு கூட வந்து அன்னைக்கு பாக்குறேன், தினம் எல்லா தொலைக்காட்சிகளையும் தினம் ஒரு பொய்யை சொல்றாரு. நான் அந்த கமிட்டியில இருக்கேன், இந்த கமிட்டியில இருக்கிறேன்னு தான் சொல்றாரே ஒழிய அவர் இதுல இருக்கு சரி படிச்சு காட்டுங்க அப்படின்னு சொன்னா படிச்சு காட்ட மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் எழுதிய வந்து ஒன்றிய அரசிற்கு கல்வித்துறை அமைச்சகத்துக்கு எழுதிய கடிதத்தை படிச்சு காட்ட மாட்டேங்கிறாங்க. என்ன இருக்குது அப்படின்னு படிச்சு காட்டுங்க அப்படின்னு சொன்னா படிச்சு காட்ட மாட்டேங்கிறாங்க. ஒரு கமிட்டி போடுவோம், கமிட்டி வந்து பரிந்துரைகளின் அடிப்படையில தான் நாங்க அதை ஏற்றுக்கொள்வோம். கமிட்டி போட்டாங்க, கமிட்டி பரிந்துரை செஞ்சிச்சு, இந்தந்த சரத்துக்கெல்லாம் நீக்கப்படணும், இதை நீக்கிட்டு நீங்க இது பண்ணுங்க, பிஎம் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்கூலை ஏத்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து திரும்ப கடிதம் எழுதுனாங்க. அந்த கடிதத்துக்கு அவங்க பதிலே எழுதல. அப்புறம் திரும்ப ரெண்டு மூணு முறை இது பண்ண பிறகு அவங்க பதிலே எதுவும் எழுதாம தான் இப்ப கடைசியா என்ன பண்ணிருக்காங்கன்னா, உங்களுக்கு நிதி போன ஆண்டே நிதியை கொடுக்கல, போன ஆண்டுல இருந்து இந்த ஆண்டு வரைக்கும் தொடர்ச்சியா நிதியை வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நிதி கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு இப்பதான் காரணம் சொல்றாங்க, நீங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும் அப்படின்னு இப்பதான் பதில் சொல்றாங்க. அந்த மொழிக்கு வந்து தமிழ்நாட்டுல பல்வேறு விதமான பொழிப்புரைகள் அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு. இவங்க வந்து பொழிப்புரை எழுதிட்டு இருக்காங்க, அதுக்கு பொய் பொய்யா சொல்லி பொழிப்புரை எழுதிட்டு இருக்காங்க.
ஒத்துட்டா காசு கொடுப்பேன். இப்போ இந்த கே காசு கேட்டுட்டு இருக்கிறது நிதி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்படணும் அப்படின்றதை எல்லாரும் வலியுறுத்த சுட்டி காட்டினீங்க. தமிழ்நாட்டுல அமைச்சர் அன்பில் மகேஷ் தொடங்கி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முதல்வர், துணை முதல்வர் எல்லாருமே கேட்கறாங்க, எல்லா கட்சிகளும் கேட்குது, மக்களுடைய பிரதிநிதிகள் எல்லாருமே இந்த கேள்வி முன்வைக்கிறாங்க. பட் இப்படிலாம் வந்து கேட்கறதே முதல்ல ஒரு கோழைத்தனம். இப்ப சீமான் என்ன சொல்றாருன்னா, என்ன உட்காந்து கெஞ்சிட்டு இருக்கீங்க நீங்க, இதுதான் நீங்க வந்து ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிங்களா, ஆட்சியை பிடிச்சோன்னா நீங்க ஒன்றிய அரசு கெஞ்சிட்டு இருக்கீங்க, நான் ஆட்சியில இருந்தா நான் இப்பெல்லாம் கெஞ்சிட்டுலாம் இருக்க மாட்டேன், இப்படி கெஞ்சது தான் மக்கள் உங்களை வந்து ஓட்டு போட்டு தேர் தேர்ந்தெடுத்தாங்களா, உங்களால அந்த காசை வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு ஒரு அரசியல் செய்ய தெரியல, துணிவு இல்லையான்ற கேள்வி முன்வைக்கிறார். அதற்கு உங்களுடைய பதில். இதுவும் மக்களிடையே எடுபடக்கூடிய ஒரு கேள்வி.
சீமான் என்ன வழிமுறைகளை வைக்கிறாரு? இப்படி பணம் வாங்கணும்னா என்ன பண்ணணும்னு சொல்றாரு. நீங்க அந்த வரியை கொடுக்காதீங்க, இந்த வரி வரி கொடா இயக்கம் அப்படி இப்படின்னு ஏதோ வந்து கதை சொல்லிட்டு இருக்காரு. எந்த காலத்துல வந்து வரியெல்லாம் இப்ப நம்ம வந்து வரி கொடுகா கொடா இயக்கம்னா என்ன பண்ணணும்? தினசரி நம்ம வாங்குறோம்ல, எந்த பொருளையும் வாங்கக்கூடாது.
வாங்குறது
ஏன்னா வரியெல்லாம் தனியாலாம் கொடுக்கல. வந்து ஜிஎஸ்டி அப்படிங்கிறது தினசரி நம்ம குடிக்கிற சாப்பிட்ற எல்லா பொருள்களுக்குள்ளும் ஜிஎஸ்டி அங்க போயிட்டு இருக்குது. இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, இப்ப சீமான் வந்து இந்த பல நேரங்கள்ல annamalai மாதிரி வேடிக்கையா சொல்லுவார்ல, அந்த மாதிரி நினைச்சிட்டு ஏதோ தனியா வரி கொடுத்துட்டு இருக்கிறோம் போல இருக்கு. அவருக்கு வந்து யதார்த்த வாழ்க்கையும் தெரியல, இந்த உலக வாழ்க்கையில வாழ்றாரா என்னன்னு தெரியல. தனி வரிங்கிறது தனியா எங்கேயோ போயிட்டு இருக்கு, இவங்க தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. நீங்க ஒரு பொருளை வாங்குறீங்க, ஒரு பில்லை போடுறீங்கன்னு சொன்னா நீங்க கொடுக்குற பணத்தில் தானாக வரி எடுத்து அந்த வரி வந்து ஒரு வந்து வங்கி கணக்குல போய் சேர்ந்து அது தானாகவே போய் கொண்டிருக்கிறது. இது தெரியாம அவர் ஏதோ உளறிட்டு இருக்காரு. சரி, இந்த இந்த உரிமையை கேட்கறாங்கல்ல, கேட்ட உடனே வந்து பியூஷ் கோயல் என்ன சொல்றாரு, நீங்க என்ன அற்பத்தனமா நடந்துக்கிறீங்க, என்ன நிதி நிதின்னு கேட்டுக்கிட்டு அற்பத்தனமா நடந்துக்கிறீங்கன்னு சொல்றாரு. நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, ஒரு பாராளுமன்றத்தினுடைய நாடாளுமன்றத்தினுடைய மூத்த உறுப்பினர்கள்ல ஒருத்தர் வந்து திருச்சி சிவா, ஏ சிவா நீங்க என்ன இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லி அந்த துணியில எவ்வளவு திமிரோட பேசணும். அவர் என்ன கேட்டாரு வந்து, எங்களுடைய மெட்ரோ திட்டங்களுக்கு எப்ப நிதி ஒதுக்க போறீங்க அப்படின்னு கேட்கிறார். மதுரை கோயம்புத்தூர் மெட்ரோ திட்டங்களுக்கு என்ன நாடாளுமன்றத்துல என்ன பதில் சொன்னாங்க?
நாடாளுமன்றத்திற்குள்ளும் சரி நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் சரி வெறும் பொய்யை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு அரசாங்கம் வந்து ஜனநாயக அரசாங்கமாக இருந்தால், உண்மையாக வந்து அரசியல் அமைப்பு சட்டப்படி நடந்து கொண்டிருந்தால் நம்ம வந்து கேட்கற அவங்க உருப்படியா ஏதாவது பதில் சொன்னாங்கன்னா மறுப்பு எழுத முடியும், பதில் சொல்ல முடியும். இதெல்லாம் இதெல்லாம் என்ன தனி மனித சண்டைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எடுத்தேன் கவுத்தேன் அப்படின்னு செய்யறதுக்கு அவன் வந்து எந்த அரசியல் சாசன அமைப்பு, சட்டங்கள், விதிகள், ஒரு மனித பண்பு எதுவுமே இல்லாம நடந்துகிட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்க என்ன கோழையா நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? இவங்க வந்து தொடர்ச்சியா போராடிக்கிட்டு இருக்காங்க, கடிதம் எழுதுறாங்க, கடிதம் எழுதி ஒரு வழி இல்லைங்கிற பொழுது ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறாங்க. ஆர்ப்பாட்டங்களுக்கு அப்புறம் இன்னும் பெரிய போராட்டங்களை நாங்க அடுத்தடுத்த தொடர்ச்சியா நடத்த போறோம் அப்படின்னு சொல்றாங்க. வேற ஏதாவது சிறப்பான வழிமுறைகள் உங்களிடம் இருந்தால் அது நீங்களே முதல்ல எக்ஸிக்யூட்டிவ் பண்ணலாம். சீமான் மாதிரியான ஆட்கள் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணலாம். இல்ல வந்து annamalai மாதிரி வந்து இவங்க சும்மா நட்டுக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க தான் வந்து ஒரு உரிமை அப்படி இப்படின்னு தினம் ஒரு பொய்யை சொல்லி கொண்டு நகர்ந்து நகர்ந்து போய்கொண்டே இருக்கலாம். அதுக்கு மேல இதுல அதுல எதுவும் அர்த்தம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இந்த நிதி கேட்கறதே அண்ணா சீமான் இப்படி சொன்னாருன்றதை குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ அப்போ annamalai ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, எப்ப பார்த்தாலும் வடக்கு தெற்கு மயிறு மட்டை நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு. போற போக்குல இந்த நிதி கேட்கறது வந்து ஒரு பாலிடிக்ஸா பண்றாங்க, ஒரு அரசியலாக இங்க செஞ்சுட்டு இருக்காங்க, மத்தபடி மக்களினுடைய வாழ்க்கை குறித்தோ மக்கள் மீது எந்த அக்கறையும் உங்களுக்கு கிடையாது, இது ஒரு சும்மா ஒரு அரசியலுக்காக பண்றாங்கன்றதான் அந்த ஸ்டேட்மெண்ட்ல அவர் சம்மந்தமே இல்லாம இதை வந்து சொல்லியிருப்பாரு.
நம்ம வந்து தினசரி நம்முடைய வாழ்க்கை வந்து இந்த அரசியல் சூழல், சமூக சூழல்ல வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் கூட மிக பெரும்பாலான பேருக்கு நின்று நிதானிச்சு ஒரு விஷயத்தை யோசனை செஞ்சு பார்க்கக்கூடியதுக்கு நேரமோ பொறுமையோ விருப்பமோ இருக்கிறது இல்ல. ரொம்ப மேலோட்டமா தான் எல்லா விஷயங்களையும் புரிஞ்சிட்டு இருக்கோம். அப்படி மேலோட்டமா புரிஞ்சிட்டு இருக்கும்போது வந்து இப்ப யூனியன் கவர்மெண்ட்னா என்னன்னு தெரியுதில்ல, ஸ்டேட் கவர்மெண்ட்னா என்னன்னு தெரியுதில்ல, இவங்களுக்கு இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படி, இவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய நிதி பகிர்வுகள் எப்படி, இதை பற்றி எந்த கவலையுமே இல்லாம ஒரு பாப்புலர் ஸ்டேட்மெண்ட் ரைஸ் பண்ணோம்னா annamalai மாதிரியும் வந்து சீமான் மாதிரியும் பேசிக்கிட்டு போகலாம். அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. இந்த மாதிரி ஏற்கனவே மோடியும் பயங்கரமா பேசிட்டு இருந்தார். மோடி இந்த மாதிரி குஜராத் முதல்வராக இருக்கும்போது நாங்க வந்து அதை பண்ணிடுறோம். அவர் குஜராத் முதல்வராக இருந்தபோது பயங்கரமா வசனம்லாம் வர்றதுக்கு முன்னாடி பயங்கர அரசியல் வசனம் பேசினாரு. வந்த பிறகு வேறொரு மாதிரியான அரசியல் வசனங்கள் பேசினாரு. மோடி அப்படி ஏதாவது செஞ்சாரா? வந்து உடனே நிதி அதை நிறுத்து, இது நிறுத்து, அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னு ஏதாவது பண்ணாரா? இதெல்லாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பேலன்ஸ்ல நடந்துகிட்டு இருக்கிறது. இப்படி எல்லாம் நீங்க ஏதாவது பெருசா செய்யறங்கிற பேர்ல ஏதாவது செஞ்சீங்கன்னா இந்தியாங்கிற ஒரு அமைப்பை நீங்க ஒட்டுமொத்தமா குலைக்க தான் வேணும். அதை விட வந்து பெட்டரான ஐடியா எதுவும் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இந்த யூனியன் ஸ்ட்ரக்சருக்குள்ளார, இந்த ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஸ்ட்ரக்சருக்குள்ளார இந்த ரிலேஷன்ஷிப் இப்படிதான் ரைஸ் ஆகும். இல்லைன்னா பாப்புலர் ஸ்ட்ரென்த் வேணும். பாப்புலர் வந்து இப்ப ஜனங்க பொதுஜனங்க இப்படி வந்து அர்த்தங்கட்டத்தனமான பேச்சுக்கள் இருக்குல்ல, அபத்தமான பேச்சுக்கள் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு அபத்தமான பேச்சுக்கள்னு புரிஞ்சுக்கிட்டு தங்களுடைய அரசியல் உணர்ச்சிகளை மேம்படுத்திக்கணும். ஒட்டுமொத்த மாநிலமும் எழுந்து நின்று குரல் கொடுத்தால்தான் இது ஏதோ ஆளுங்கட்சியோட பிரச்சனை, திமுக காரங்களோட பிரச்சனை, நான் தான் ஓட்டு போட்டேன்ல நீ பாத்துக்கு அப்படின்னு சொல்றதல்ல. நம்ம ஓட்டு போட்ட பிறகும் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த இதுக்கு எதிராக எழுந்து நின்று வீதிகளில் வந்து குரல் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறோம். ஏனென்றால் இது வந்து காங்கிரஸ் போன்ற ஒரு அரசியல் கட்சி அல்ல, எந்த அரசியல் அமைப்பையும் அது கடைபிடிக்கல, ஜனநாயக பண்புகளும் இல்லை. வந்து அடிப்படையில வந்து ஒரு பொய் சொல்லக்கூடாது, உண்மையை தான் சொல்லணும் அப்படிங்கிற நாகரிகம் கூட இல்லாம எது எனக்கு எது தெரியலையோ அது இந்த ஊருக்கே தெரியல அப்படிங்கிற துணியில நான் பேசுவேன், எதையும் எடுத்தெறிஞ்சு பேசுவேன். நான் பேசுனதுக்கு எதுக்குமே பொறுப்பேற்க மாட்டேன். நான் முந்தின நாள் சொன்ன பொய்க்கு மறுநாள் போய் பொறுப்பேற்க மாட்டேன். அதை விட்டுட்டு இன்னொரு பொய் சொல்லுவேன், இன்னொரு பொய் சொல்லுவேன் அப்படின்னு போயிட்டு இருக்கிற அரசியல்வாதிகள், இவங்களெல்லாம் அரசியல்வாதிகளா நம்ம மாநிலத்துல நடமாடுற விடுறது இருக்குல்ல, அது நம்முடைய மாநில நலன்களுக்கு, மக்களுடைய நலன்களுக்கு எந்த விதத்திலும் பயனற்றது, விரோதமானது, மக்களுடைய நலனை, மாநில நலனை அழிப்பது.
அதோட இந்த நேர்காணல் நிறைவு செய்யலாம் தோழர். பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்லலாம்னு பார்ப்போம். இன்றைய தான் நிகழ்ச்சியில் கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.